வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உடல் எந்த அளவுக்கு உடல் தூய்மையா இருக்குதோ, உடல் தூய்மையானா மேல குளிக்கிறது இல்லை, உடலுக்குள்ள இருக்கிற அகம் தூய்மையா வச்சுக்கணும். எப்படி வச்சுக்கணும்? இப்போ உதாரணத்துக்கு இந்த பாட்டில் நிறைய தண்ணி இருக்குதுன்னா இந்த தண்ணி கூட எக்ஸ்ட்ராவா தண்ணி ஊத்துனா இது இது வாங்குமா? உள் வாங்குமா? தண்ணியை உள் வாங்காது. அப்ப என்ன பண்ணணும்? இந்த பாட்டில்ல இருக்கிற தண்ணியை மொத்தத்தையும் காலி பண்ணிடணும். காலி பண்ணிட்டா தான் ஃப்ரெஷ்ஷாக ஊற்ற முடியும். அதுபோல இன்னைக்கு சேர்ந்த அழுக்குகள், இன்னைக்கு சேர்ந்த எண்ணங்கள், இன்னைக்கு சேர்ந்த தவறான விஷயங்கள் அனைத்தையும் இன்று இரவே உட்கார்ந்து முழுமையாக அதை அனைத்தும் கலைத்து விட வேண்டும். அப்படி கலைச்சிட்டிங்கன்னா அது மொத்தத்தை அழிச்சிடணும். அழிச்சிட்டோம்னா நமக்கு எந்த சிந்தனையும் தொடர்ந்து ஓடாது. இதுக்கு பேர் அகத்தாய்வுன்னு பேர். நன்றி, வாழ்க வளமுடன்.